சுவாமிகளே சுவாமிகளே, இன்றைய ராசி பலனை பார்த்து விடுவோமா?
நண்பர்களே,
பார்த்து விடுவதற்கு முன்னாடி நம்ம பக்த கொடிக்கு, பக்தரே உனக்கு ஏதாவது ஆசை?
என்ன சுவாமி,
ஓ சூப்பர், வெரி குட், அருமையாக பேசுகிறீர்கள் பக்தா. உங்களுக்கு ஏதாவது நான் கொடுக்கணும் போல இருக்குது. உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள். என்னுடைய சக்தியை பயன்படுத்தி உனக்கு ஒன்று வாங்கி தருகிறேன். என்ன?
எனக்கு வந்து வாழைப்பழம் வேணும் அப்பா சாமி.
ஓ ஓ அப்பா சாமி, வாழைப்பழம் வேணுமா? கண்ணை மூடுங்கள் பக்தரே. கண்ணை திறக்கப்படாது, கண்ணை மூடுங்கள். நேரே அங்கே பாருங்கள், கண்ணை மூடுங்கள். கண்ணை, ஆஹா, இது தவறான பக்த கொடியா இருக்கீங்களே. ஐயையோ, பக்த கொடியே கண்ணை மூடுங்கள். ஷூ ஆலி மூலி சந்திரமுகி ரஜினி படம் ஆ ஊ.
அடைச்சி நில்லு.
என்ன பக்தா, அப்படியெல்லாம் பேசப்படாது, ஓகேவா? அப்படியெல்லாம் பேசப்படாது சுவாமிகளை. நீங்கள் கேட்ட பழம் தானே, இந்தங்கள் கனியை சாப்பிடுங்கள், கனிவோடு இருங்கள்.
பிரிச்சு தாங்கள்.
பிரிச்சு தரணுமா? நான் படிக்க வேண்டும் ஐயா, பக்தர்கள் வெயிட்டிங்.
நீ படிக்க வேணாம், நீ பிரிச்சு தாங்கள்.
முதல் பிரிக்கணுமா? பிரிச்சுட்டா போச்சு ஒரு நாளைக்கு.
உன்னை புடி பிரிச்சு தான் போச்சு.
தொடப்படாது சுவாமிகளை. சாமிகளை கோவம் தான் அடிச்சுவிடும்.
அடி
அப்படி பேசக்கூடாது. எதுக்கு எதிர்த்து சுவாமிகளே? நீங்கள் என்ன உங்கள் அம்மா சாமி மாதிரி இருக்கீங்க? சை, உங்கள் அம்மா சாமி அப்பத்தான் சாமியை அடிக்கணுன்றாங்க. கனிவோடு இருக்கணும்.
சாமி சாப்பிடக்கூடாது.
ஐயோ, யார் சொன்னது? அப்படிலாம் கிடையாது, சாமி சாப்பிடலாம். கனியை திண்டி விட்டு கனிவோடு இருங்கள். ஓகே சுவாமி.
ஆமா, குனிகள்.
நீ பட்டைய போட்டு விட்டு பணிவோடு இருங்கள்னு சொல்லு.
கும்மிகளா? நீங்கள் கொஞ்சம் சத்த வாயை மூடுங்கள் பக்த கொடியிலே. கேமரா மட்டும் எடுங்கள்.
நீங்கள் ராசி பலனை படிங்கள் சுவாமி.
பூமி
உங்கள் மூன்று பேருக்கும் ஏதாவது வேணும் என்றால் இந்த வாசித்து முடிச்சோன்னே கேளுங்கள். ஒரு முக்கியமான பொருள் உங்களுக்கு காத்திருக்க தருகிறேன். என்ன பொருள் வேண்டாலும் கேளுங்கள், நான் தருகிறேன்.
சாப்பிட பொருட்கள் கேளுங்கள்.
ஐயா சாமி, எனக்கு ஒரு நகை வேணும் சாமி.
சுவாமிகளே, இப்போ சுவாமிகள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. ஒரு நகையெல்லாம் கிடைக்காது, ஓகேங்களா? அதெல்லாம் கேட்கப்படாது.
இப்ப இல்ல சாமி, ஜென்ம
தீன்பண்டங்கள் மட்டும்தான் கேட்கணும். தேவையில்லாமல் கேட்காத சாமியை டென்ஷன் பண்ணாதீங்க சுவாமிகளே.
இப்ப இல்ல சாமி, ஜென்மத்திலே கிடைக்காதுன்னு தெரியும் சாமி.
அப்போ வாயை மூடுங்கள் சுவாமிகளே. IPL போட்டியை விட இந்திய அணிக்கு விளையாடுவதே இலக்காக இருக்க வேண்டும். இளம் வீரர்களுக்கு ரிஷப் பண்ட் அறிவுரை. சுவாமிகளே, இது நமக்கு செய்தி நல்லது, இந்த செய்தி நல்லது. இப்போ நம்ம நேரடியாக போயிடுவோம், நேரடியாக ராசி பலனுக்கு போயிடுவோம். ஏன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்க.
அது தெரியலன்னு சொன்னோம்.
நம்ம இந்திய அணி வந்து ஐசிஎஸ்சி சாம்பியன் போட்டி, இப்போ நடந்த ஒரு சாம்பியன் போட்டியில் வெற்றி பெற்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி சந்தோஷப்படுறீங்கன்னு கமாண்டில் சொல்லுங்கள். ஏம்மா சாமிகள் பழத்தை சாப்பிட்டு கனிவாக இருன்னு சொல்லிவிட்டேன்.
சாமியார் சாப்பிடக்கூடாது.
நான் ஒரு ரூபா இருந்தாலும் ஓடி போயிடுவேன்.
சாமி சாப்பிடலைப்பா, பிறக்கி திங்கிறாங்க.
பழங்கள். பழங்கள் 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 சிதறி கிடைக்கிறது மகளே, அப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது எந்த பொருளையும்.
தின்கிறார்கள்.
ஓகே, இன்றைய ராசி பலனை பார்த்துருவோம்.
நீ சாப்பிடணும்னு சொல்லு.
அப்படியா நண்பர்களே, சிறு இடையூறுகள் தடங்கள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் சமாளித்து போகணும்ல. சிறு தடங்கள் ஏற்பட்டு விட்டது, இப்போ சரி செஞ்சாச்சு. அடுத்து நம்ம ராசி பலனுக்கு உள்ளே போயிடுவோம். மோச ராசி நேயர்களே, நட்பால் நன்மை ஏற்படும் நாள்.
அது மேச ராசி.
எதுவோ ஒரு ராசி, கொஞ்சம் அமைதியாக இருங்க சுவாமிகளே, என்ன ஏன் டென்ஷன் பண்ணுறீங்க?
அத சொல்லு, மேச ராசின்னு.
மேச ராசி நேயர்களே, ஓகே. நட்பால் நன்மை ஏற்படும் நாள். அடிப்படை வசதி வாய்ப்புகள் பெருகிக் கொண்டே போகும். முன் வருவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். அருமையான ஒரு தனவரவு தான் இன்னைக்கு மோச ராசி நேயர்களே உங்களுக்கு சிறப்பாக செய்திருக்கு. அடுத்து ரிஷபம்.
அது மேச ராசி.
முக்கிய புள்ளியில் ஐயோ இந்த பிள்ளைய போச்சுருங்களே தயவு செய்து இந்த குட்டசாமியை. முக்கிய ரிஷபத்துக்கு பார்த்துருவோம். முக்கிய பள்ளியா புள்ளியா? முக்கிய புள்ளிகளால் முன்னேற்றம் கூடும் நாள்.
பள்ளியா?
பொருளாதார நிலையிலிருந்து தடை அகலும். நாட்டுப்பற்று மிக்க நண்பர்கள் ஒருவரால் உங்கள் வீட்டு காரியம் விரைவாக நடைபெறும். அடடா, ரிஷபம் ரொம்ப அருமையாக தான் இருக்குது. மிதுனத்துக்கு பார்த்துருவோம். மிதுனம், எதிரிகள் விலகும் நாள். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்பு தரும். அடடா, மிதுனத்துக்கு ஒரு அருமையான ராசி தான் இன்னைக்கு. கடகத்துக்கு பார்த்துருவோம். கடகம் எனக்கு கடகராசி நண்பர்களே, குடும்ப சுமை கூடும் நாள். கண்டிப்பாக காலையிலே சிலிண்டர் தீர்ந்து வச்சு, அரிசி தீர்ந்து வச்சு, போய் ரேஷனில் வாங்கணும். குடும்ப சுமை அதிகரிச்சிடுச்சு. பண தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும். எங்கே பூர்த்தியாகும்? சாயங்காலம் ஆகி போச்சு. காலைல வாங்கின பேப்பர் 10 பைசா வரல, டியூட்டியும் இல்லை. பூர்த்தியாகவும் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தால் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. என்னத்தை அரைச்சி கொடுக்குறான்? இந்த சோத்தையும் இந்த மிளகாயும் போட்டு தாலி அக்குறா. ஐயோ,
இந்த அந்த சப்பாத்தி.
சப்பாத்தி. உத்தியோகம் நல்லது. உத்தியோகம் மற்றும் உறுதியாகலாம். உத்தியோகம் ஒன்றும் உத்தியோகம் கொசுதே நண்பர்களை கிடைக்குது. உத்தியோகம்லாம் ஒன்றும் வரல. நான் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குறேன்.
இந்த இதை படி.
இரு அமைதியாக இருக்கணும் சுவாமிகளை அடிச்சு விட்டு டப்பு முடியாது உங்கள் ஆள். அடுத்து மிது சிம்மத்துக்கு பார்ப்போம். சிம்ம ராசியாக இருக்குதுல்ல, என் பொட்டாடி சிம்மம். இரு பார்க்குறேன்டி உனக்கு.
கன்னி.
விரயத்துக்கேற்ற வரவு வந்து சேரும் நாள். வீடு மற்றும் சிந்திப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வாகன பராமரிப்பு செலவுகள் வாட்டம் ஏற்படும். இதில் எதுவுமே உண்மை இல்லை நண்பர்களே. அவளுக்கு வாகனம் ஓட்ட தெரியாது, ஒன்றும் ஓட்ட தெரியாது. குடுக்கல் வாங்கலும் பண்ண மாட்டேன். நான் கொடுத்தா தானே அவட்ட இருக்கேன். ஓ ராசி இன்னைக்கு சும்மா அந்த மாத்திரை சும்மா. கன்னி ராசி. கன்னி யாருக்கு?
எனக்கு.
ரைட்டு. காலை நேரத்தில் கலகலப்பாக செய்தி வந்து சேரும் நாள். என்ன செய்தி வந்துச்சு இன்னைக்கு? ஒன்றும் இல்லை. சரி. கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். காலையில் பள்ளிக்கூடம் போச்சு நண்பர்களே, 12 மணிக்கு போயிட்டு மழை வருது நான் வர்றேப்பா, கடமைக்கு எப்படி கரெக்டாக இருக்குவாங்க, மழை வருது எனக்கு ஜுரம் அடிக்க வந்துடுறேப்பான்றது. பிச்சு முடி பிச்சு ராஸ்கல் போ அப்படின்னு சொல்லி விட்டான். இதுதான் கணக்கு. உயர்ந்த பொருட்களை வாங்கி முன்னேறுவீர்கள். பூரி சுட்டு மதியம் இங்கே வச்சிருந்த நண்பர்களே, இந்த பிள்ளை கொடுத்தேன் மதியம் பூரி சுட்டு. இப்போ அந்த சட்டியை பார்த்துவிட்டு எனக்கு இல்லையே
ஏய், உங்க அம்மா எனக்கு வந்தோடனே சுட்டாங்க.
அப்படின்னு பொருட்களை வாங்க முன்வீர்கள். அந்த பூரியை சுட்டு கொடுக்க நாங்கள் வட்டவாடி எங்களுக்கு தெரியும் நண்பர்களே. பூரியை சுட்டு கொடுப்போம். நல்ல பொருள் வாங்கிட்டீங்க. அருமையான இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி. துளாராசி நேயர்களே, தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகி செல்லும் நாள். தொகை எதிர்பார்த்தபடி வந்து சேரும். குடும்பத்தினர்களே தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். அருமையான துளாராசி நேயர்களே. விருச்சகம்.
விருச்சகம் எனக்கு.
ஆமாம், கனவுகள் நனவாகும் நாள். அடடடடடடடடா. நாணயமும் நேர்மையும் கொண்ட நண்பர்களால் நம்பிக்கை நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சம்பவம் ஒன்று ஏற்படும். அடே அப்பா, விரிச்ச விரிஞ்சிக்கிட்டு இருக்கியா அவன் சாச்சியா, அருமையா இருக்கியா.
மீன்.
தனுஷு ராசி நேயர்களே, தனுசு ராசி பார்த்துருவோம். நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும் நாள். புதிய ஒப்பந்தம் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள்.
எதுப்பா ஏ ராசி?
சுவாமிகளே அமைதியா இருங்க.
விருச்சகம்.
விருச்சகம் மகிழ்வீர்கள். பொருளாதார நிலை உயரும். நேர்முக தேர்வில் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிகளே, நீங்கள் இங்கே பரீட்சை எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் இருக்காங்க. மகர ராசி, மகரமாக மகரமாக வந்துடும். மகரம், மகர ராசிகளே பார்த்துருவோம். யோசித்து
ரெண்டுமே தப்பு.
உன்னை ரெண்டு அப்பா அப்புறம் எப்படி இருங்க. யோசித்து செயல்பட வேண்டிய நாள். எப்படி முடிந்துவிடும் என நினைத்து வேலை ஒன்று முடியாமல் போகலாம். வரவு வருவதற்கு முன்னே செலவுகள் காத்திருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மகர ராசி நேயர்களை கவனமாக இருங்க. கும்பம் கும்மி அடிக்குதான்னு பார்த்துருவோம். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாள். கைமாத்தாக கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கலாம். பக்கத்து வீட்டாருடன் ஏற்பட்ட பகை மாறும். அடடடடடா எப்பா ஏய் கும்பம், நீங்கள் எவ்வளோ நாளாக பக்கத்து வீட்டை கும்மிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அதை அகன்றுமையா, சண்டை கண்டு இல்லாமல் அவங்களே ஒன்று சேர்ந்துருவாங்களாமியா. மீனா ராசி நேயர்களை பார்த்துருவோம்.
மீன்.
பொது வாழ்வில் புகழ் கூடும் நாள். அடுத்தவர் நலனில் எடுத்த அக்கறையை ஆதாயம் கிட்டும். அப்பா அப்பா அப்பா, பொது வாழ்வில் பெரிய பெரிய ஆளாயிருவீங்க. அடுத்தவர் மேலே அக்கறை எடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாயிருவீங்க. அடுத்து என்னது? உத்தியோகத்தில் மேலதிகாரியின் பாராட்டுகளை பெறுவீர்கள். சூப்பராக இருக்கே அந்த ராசி இன்னைக்கு மீனத்துக்கு. ஓகே, அப்புறம் என்ன முக்கிய செய்தியை படிச்சிருவோம். புதிய ரூபாய், புதிய 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகள் அறிமுகம். சூப்பர்.
நல்லா இருக்குண்ணா. ஓகே, தேவையில்லாத செய்தி வாங்கி நம்ம அடி வாங்கக்கூடாது. அரசியலை பற்றி பேசி அரசியலோட அடி வாங்கக்கூடாது. சினிமா செய்தியை படிப்போம். அடுத்து என்னென்ன படம் ரிலீஸ் ஆகும் இந்த வாரத்தில்? நமக்கு ஆ?
எல்லாரும் ரெடியாக இருங்க. எல்லாம் ரெடியாக இருங்கப்பா.
ம், உங்களை பூரா படத்தை கூட்டி போயிடுறேன்.
அப்பா சினிமாவை கூட்டிகிட்டு போயிடுவாருப்பா.
ஸ்வீட் ஹார்ட் படம் வந்திருக்கான், நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ம், அடுத்து.
ஸ்வீட்டு தரோம்னு சொன்னார். எப்பா மது?
சுவாமிகளே.
ஆ.
எனக்கு ஒன்று வேணும்.
என்ன வேண்டும் மகளே, சொல்லுங்கள்.
மைசூர் பாக்கு வேண்டும்.
அப்படியா? மைசூர் பாக்கா? ஒன்று போதுமா?
நிறைய வேண்டும்.
நிறைய மூன்று பேர் தான் இருக்கீங்க, மூன்று போதுமா?
போதாது.
என்ன போதாது கீதாது? மூன்றுக்கு மேல் எங்கே கொடுக்க போறீர்கள்?
10 வேணுமா?
மூன்று வேண்டுமா சொல்லுங்கள், தருகிறேன்.
மூன்றுக்கு மேலே தான் வேண்டும்.
மூன்று தான் முடியும் என்னால், அதுதான் இருக்குது, வாங்கி வச்சிருக்கேன். பொய் சொல்ல விடாதீர்கள் என்னை. எல்லாரும் கண்ணை மூடுங்கள், கண்ணை மூடுங்கள்.
மூடி விட்டாச்சு.
உவா!
இன்னும் மைசூர் பாக்கு.
மைசூர் பாக்கு பின்னாடி இருந்து வருதா? இல்லை மகளே, வானத்திலிருந்து குதித்து வருகிறது.
மெதுவா மெதுவா மெதுவா.
பார்த்தீர்களா?
சுவாமிகளே, பொறுமை வேண்டும்.
பொறுமை எனக்கு கிடையாது மகளே. குடும்பத்தோட வர வர குடும்பத்தோட போய் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்.
வேணாண்டும்.
இது நல்ல பழக்கம் இல்லை. பார்த்தீங்களா? மூன்று மைசூர் பாக்கு நீங்கள் கேட்ட உடனே வந்து விடுது. எடுத்து சாப்பிடுங்கள். முதல்ல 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 சுவாமிகள் சாப்பிட்றேன். ஆஹா, பிரமாதமாக இருக்குது மகளே, சாப்பிடுங்கள்.
நோ.
நோவா? ஓகே. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது மதுரை மீசை சுவாமிகள் மது. எல்லாரும் ஹெல்மெட்டு.
சுவாமிகள்.
ஆ ஓகே, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
எல்லாரும்.
ம்மா. சு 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 சு.
ஷூ.